ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, இந்த வார்த்தை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்தக்வா ஹாஹுனா. எப்படி சொல்லணும்? அத்தக்வா ஹாஹுனா. ரசூலுல்லாஹ் வந்து இந்த ஹார்ட்டை, இந்த இதயத்தை, இந்த உள்ளத்தை சுட்டி காட்டி 3 டைம் சொன்னாங்களா, அத்தக்வா ஹாஹுனா. இறை ஹா ஹுனானா இங்கே, இங்கே அர்த்தம். ஹா ஹுனா. அத்தக்வானா இரையச்சம். தக்வானா புரியுது இல்ல? அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரையச்சம் என்பது உள்ளத்தில் உள்ளது, இரையச்சம் என்பது உள்ளத்தில் உள்ளது. ஏன் அதை மட்டும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் வந்து நாக்க சொல்லியிருக்கலாம், முகத்தை சொல்லியிருக்கலாம், இல்ல நம்மளுடைய செயல்பாடுகள் ஒரு தொழுகையை சொல்லியிருக்கலாம். ஏன் இரையச்சத்தை உள்ளத்தை சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? சரி, ஏன் சொன்னாங்க அப்படின்னா, நம்ம மனசு மாறினாதான் நாம நல்ல பிள்ளையா நடக்க முடியும். புரியுதா? நம்ம ட்ரெஸ் சென்ஸ் மாறினா நல்ல பிள்ளையா ஆக முடியாது. இப்போ ஒருத்தரை நம்ம வெளிப்படையா பாக்குறோம், பார்த்தா தாடி தொப்பி தொழுக அப்படின்னு இருக்கார் வெளிப்படையா. அவர்கிட்ட போய் பழகி பாக்குறோம், பேசுனா பொய், என்ன யாரை பார்த்தாலும் சிடுசிடுன்னு உழுகிறது, யாருக்கும் உதவி செய்யறது இல்ல, கஞ்சனா இருக்கிறாரு. அவரை பார்த்தா நம்ம நல்ல புள்ளன்னு சொல்லுவோமா? அப்ப அவருடைய மாற்றம் எதுல இருக்கணும்? தோற்றத்திலையா உள்ளத்திலையா? இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னது கரெக்ட் தானே? அத்தக்வா ஹாஹுனா, இரையச்சம் என்பது உள்ளத்தில். அதைத்தான் லுக்மான்.